ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க. வாத்து கிரேவி. ஆக்சுவலாக வாத்து கிரேவி பார்த்தீங்கன்னா வாத்து பொதுவாகவே உடம்புக்கு நல்லாவே குளிர்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, வாத்துக்கறி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது முடி உதிர்வையும் தடுக்குதுங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வா ஆக்சுவலாக என்னோட நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உயிரிடையில் எனக்கு ஒரு கிலோ இரநூறு கிராம் இருந்தது. ஆனால் கறியாக்குனதுக்கப்புறம் இது அறநூறு கிராம் இருந்துச்சு. ஸோ நான் ஒரு வாத்தோட கறி நான் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கழுவி சுத்தமாக படுத்ததுக்கப்புறம் இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, தயிர் இல்லைன்னா லெமன், இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நம்ம சுத்தப்படுத்தி வச்சிருக்கிற வச்சுருந்த வாத்துக்கறியோட மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தயிர், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ ஃபைனலாக லெமனையும் பிழிஞ்சு விட்டுறலாம். ஸோ இதை ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறி வரும்போது சூப்பராக வாத்துக்கறி மசாலாவில் எல்லாத்துலேயும் ஊறி இருக்கும். ஸோ இப்போது நம்ம ஊற வச்சு கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ கிரேவி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரியான ஆயில் யூஸ் பண்ண பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். ஸோ நம்ம போட்டிருக்கிற பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய் எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. ஸோ எப்போதுமே நம்ம வந்து இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதம் நல்ல வெயில் காலம் தான். ஸோ அந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக நம்ம எடுக்கக்கூடிய சிக்கன், மட்டன் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த மாதிரி வாத்து வாத்துக்கறி, முயல் கறி இந்த மாதிரி
உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதை பயன்படுத்தலாம்.
பட்டை கிராம்பு மசாலா ஐட்டம்ஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் நம்ம சேர்க்கும் போது ஏற்கனவே கறியும் நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்க்கும் போது அந்த கறியோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக நல்லபடியாக வரும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம தக்காளி பழத்தை பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். தக்காளியையும் மிளகாவையும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா வதங்கி வரும்போதே பொடிசாக நறுக்குன கொஞ்சம் வெள்ளைப்பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பொடி சேர்க்கும் போது ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருப்போம், அது கூட வெள்ளைப்பூடும் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இனி நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுருந்த வாத்துக்கறியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த வாத்துக்கறி இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். எனக்கு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். ஸோ அந்த ம ஊற வைக்கும்போது போட்டிருந்த மசாலா மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கல் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது போக கொஞ்சம் தண்ணியும் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஊற்றினா போதும். ஏன்னா அந்த வாத்து வந்து நல்லா நின்று வேகணும். ஸோ வேகிறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இனிமேல் எல்லாமே சம்மர் டைம் தான். ஸோ இந்த சம்மர் டைமில் நம்ம எப்போதுமே எடுக்கிற சிக்கன், மட்டன், நாட்டுக்கோழி இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு, ஏன்னா இது எல்லாமே ரொம்ப சூடான ஆகாரங்கள்.
இவற்றை தவிர்த்துவிட்டு நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய முயல், வாத்து போன்றவற்றை பயன்படுத்தும் போது உடம்புக்கு நல்ல சத்து கிடைக்கிது. அது அது மட்டும் இல்லை, இதில் இருக்கிற இரும்பு சத்தும் கால்சியமும் புரதமும் நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான சத்துக்களையும் இதில் அளிக்கிறது.
ஹேர் க்ரோத்துக்கும் இந்த வாத்துக்கறியும் சரி முயல் கறியும் சரி ரொம்பவே உதவியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம முயல் கிரேவி எப்படி பண்ணுறதுங்கிறத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபைனல் இப்போ வந்து கறி நல்லா வெந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நம்ம இறக்கிடலாம். மேக்ஸிமம் இந்த கறி வேகிறதுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
இப்போ ரொம்பவே சூப்பரான வாத்துகறி ரெடி ஆயிடுச்சு. ஸ்ட்ரக்சர் ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் போட்டாலே கரையும்.